பசுமை விவசாய உலகம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தோப்பு விவசாயிகள், அதாவது மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து மாட்டு பண்ணை கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் ஆன ஒரு portable sprayer பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதன் மூலமாக நீங்கள் மருந்தடிக்கிறதுலேருந்து பண்ணை கழுவுறது வரை எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க, இதில் என்னென்ன மாடல் இருக்குன்னு எல்லாத்தையும் கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ வணக்கம்.
வணக்கம், என் பேர் சபரி ராஜேந்திரன். நான் க்ரோவின் என்டர்பிரைசஸ் மற்றும் கிருஷ்ணா அக்ரோ ஏஜென்சி சார்பாக பேச வந்திருக்கேன். நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்கோம், ப்ரஷ் கட்டர்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம், ஸ்ப்ரேயர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். பட் இன்றைக்கி நம்ம மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது போகிறது பார்த்திங்கன்னா portable sprayers. இந்த portable sprayers எதுக்கு ஜென்ரலாக யூஸ் பண்ணுவாங்கன்னா மரங்களுக்காக யூஸ் பண்ணுவாங்க. தென்னை மரம், வாழை மரம், உங்களுக்கு மாமரத்துக்கெல்லாம் தோப்புலலாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பேரலில் 500 லிட்டர் 1000 லிட்டர் மருந்து கலந்து வச்சுட்டு ஓஸ் மட்டும் எடுத்துகிட்டு போய் அடிக்கிற மாதிரி. சில இடங்களில் பார்த்திங்கன்னா வயலுக்கும் பயன்படுத்தலாம். பட் அவங்க கன்வீனியன்ட்டை பொறுத்து இது யூஸ் பண்ணலாம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மாடல்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 100 அடி ஓஸ்லேருந்து 1000 அடி 1500 அடி ஓஸ் வரைக்கும் போகிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. அது என்னென்ன எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் மாடல் பார்த்துடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி ஆப்ரேட்டட் portable sprayer. இது என்ன கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 volt 12 amps battery வரும். உங்களுக்கு டபுள் மோட்டர் வரும்.
ஓகே,
பேட்டரி ஸ்ப்ரேயரில் சிங்கிள் மோட்டர் வருது, இது வந்து டபுள் மோட்டர் வருது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெண்டு சுவிட்ச் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு சுவிட்ச் யூஸ் பண்ணிக்கலாம், வேணா டபுள் சுவிட்ச் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டபுள் சுவிட்ச் யூஸ் பண்ணுவோம், டபுள் மோட்டர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேசிக்காக 10 மீட்டர்ஸ் ஓஸ் கொடுத்துருவாங்க, அப்புறம் ஒரு கன் கொடுத்துருவாங்க.
ஓகேங்க ப்ரோ.
ஸோ ஸ்ப்ரேயிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 25 feet போகும்.
ஓகேங்க ப்ரோ.
இது வைடாகவும் வர மாதிரி வச்சுக்கலாம், பரவலாக வர மாதிரி வச்சுக்கலாம், உயரமாக வர மாதிரி வச்சுக்கலாம், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதிகபட்சமாக கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 100 அடி வரைக்கும் ஓஸ் போட்டுக்கலாம். அதாவது 30 மீட்டர் அந்த ரேஞ்ச் வந்து ஓஸ் போட்டுக்கலாம்.
ஹைட்டுங்க ப்ரோ?
ஹைட்டு வந்து உங்களுக்கு 20 to 25 feet, 20லேருந்து 25 அடி வரைக்கும் உங்களுக்கு போகும்.
ஓகே,
இதில் என்னென்னா ஸ்ப்ரே ஆகும்போது பார்த்தீங்கன்னா பேட்ரி கெப்பாசிட்டி, இது என்ஜினோ மோட்டரோ கனெக்ட் ஆகல, பேட்ரி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்போட ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ 25 அடி போய் உழுகும்போது பார்த்தீங்கன்னா மழை தண்ணியாட்டம் உழுகும்.
ஸோ இது ஏற்கனவே மெயினாக யூஸ் பண்ணாங்கன்னா எனக்கு ஒரு 10 மரம் தான் இருக்குது, ஒரு 5 மரம் தான் இருக்குது, எதுக்கு மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தேவையில்லைன்னா இது பேசிக்காக இந்த பேட்டரி ஆப்ரேட்டட் மிஷின் போயிடலாம்.
ஓகே.
இதோட பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
உங்களுக்கு 4500 வரைக்கும் இருக்குது.
ஓகே.
பிராண்டை பொறுத்து உங்களுக்கு ரேட் சேஞ்சஸ் ஆகும்.
ஓகேங்க ப்ரோ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா petrol operator machine, 2 stroke engine. 2 ஸ்ட்ரோக்னா உங்களுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பெட்ரோல் ப்ளஸ் ஆயில் மிக்ஸ் பண்ணணும். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 50 மில்லி ஆயில் மிக்ஸ் பண்ணணும். ஒரு லிட்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 hour to 1.25 மணி நேரம் ரன் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20லேருந்து 25 அடி ஹைட்டு போகும். ஆனால் பனித்துளியாட்டம் மிஸ்ட் மாதிரி போகும் உங்களுக்கு. இது மாமரத்துக்கு தென்னை மரத்துக்கு அடிக்கிறதுல உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது ஓஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 200 to 250 அடி வரைக்கும் ஓஸ் போட்டுக்கலாம். டெலிவரி ஓஸ் பேசிக்காக உங்களுக்கு கம்பெனியோட பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் 15 மீட்டர் தான் ஓஸ் வரும், பிராண்டை பொறுத்து வரும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு 25 மீட்ரு 50 மீட்ரு அந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இந்த 2 ஸ்ட்ரோக் என்ஜின் போர்ட்டபிள் மிஷினுக்கான என்ன மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா 20 days once use பண்ணும். நீங்கள் யூசேஜ் இல்லைன்னாலும் ஒரு 20 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருங்க. சும்மா ஒரு 10 நிமிஷம் மிஷினை ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பம்பில் ரெகுலராக க்ரீஸ் வைக்கணும். நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றுங்க, அடிச்சு முடிச்சு நல்லா தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வைங்க. இதுதான் 2 ஸ்ட்ரோக் போர்ட்டபிள் ஸ்ப்ரேயருக்கான மெயின்டெனன்ஸ். இது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 6500 7000 அந்த ரேஞ்சில் இருக்குது உங்களுக்கு. இதே என்ஜின் தான், பட் ஆனால் இதில் 4 ஸ்ட்ரோக் என்ஜின் வரும் அடுத்த வேரியன்ட்.
ஓகேங்க ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா GX35 Honda model, Honda copy வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 cc வரும் உங்களுக்கு என்ஜினோட கெப்பாசிட்டி.
ஓகே.
இதுக்கும் 2 ஸ்ட்ரோக்கும் என்ன வித்தியாசம்னா பெட்ரோல் ப்ளஸ் ஆயில் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஊற்றுறோம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல், ஆயில் வந்து தனியாக செப்பரேட்டாக இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் ஊற்றணும்.
ஓகே.
இது ரெண்டுத்துக்குமே 20/40 ஒரு 2T oil தான் உங்களுக்கு.
ஓகேங்க ப்ரோ.
இதுக்கான மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 ஸ்ட்ரோக்கில் பெட்ரோல் ப்ளஸ் ஆயில் மிக்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் எதுவுமே கவனிக்க தேவையில்லை, அது பாட்டு யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். பட் இது வந்து கொஞ்சம் டைமிங் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு 20 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா மாற்றணும் ஆயில், அடுத்து 20 ஹவர்ஸ், அப்புறம் 50, 80, 100 இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கணும். இதுக்கும் அதுக்கும் என்ஜின் வைஸ் என்ன டிஃப்ரென்ஸ்னால் என்ஜின் ஸ்மூத்தாக இருக்கும். 4 ஸ்ட்ரோக்கு மைலேஜ் அதிகமாக தரும் 4 ஸ்ட்ரோக்.
ஓகேங்க ப்ரோ.
ஸ்ப்ரேயிங் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 அடி தான் போகும்.
ஹைட்டு.
அதுக்கு 2 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் 4 ஸ்ட்ரோக் இருந்தாலும் அந்த ரேஞ்ச் தான் போகும். பட் ஆனால் வந்து பெட்ரோல் வந்து 4 ஸ்ட்ரோக்கில் கம்மியாக குடிக்கும், 2 ஸ்ட்ரோக்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வித்தியாசம். 4 ஸ்ட்ரோக்கான maintenance 4 stroke and 2 stroke எடுத்தாலும் ரெண்டுத்துக்கும் பம்புங்கிறது ஒன்று தான். ஸோ பம்புக்கான ஜென்ரலான மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றுறது, அடிச்சு முடிச்சு க்ளீன் பண்ணி வைக்கிறது, கிரீஸ் வைக்கிறது. இதை மட்டும் நீங்கள் 2 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் 4 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் இந்த மெயின்டெனன்ஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் 4 ஸ்ட்ரோக் எடுத்தீங்கன்னா ஒரு 40 days once use பண்ணால் போதுமானது. உங்களுக்கு GX35 Honda model வரணும்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு
ஓகேங்க ப்ரோ. இதெல்லாம் வந்து ஒன்லி ஃபார் ஸ்ப்ரேயிங் மட்டும்தான், மருந்தடிக்க மட்டும்தான், மேலே இருக்கிறது.
மருந்து அடிக்கிறதுக்கு மட்டும் தான் இருக்கணும். சரி, எனக்கு ஸ்ப்ரேயிங்லாம் இல்லை, மருந்தெல்லாம் அடிக்கிறது தேவையில்லை, எனக்கு க்ளீனிங் பர்பஸ் தான் அப்படின்னா அடுத்தது கரண்ட்டில் ஓடுற மாதிரி இருக்குது. எனக்கு கரண்ட் சப்ளை இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா 1 HP motor with pump attach. இது எப்படி என்ஜின் அண்ட் பம்ப் அட்டாச் ஆகிருக்கும் அதே மாதிரி இதில் current motor 1 HP single phase motor plus pump attach ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 HP electrical single phase motor plus pump attach ஆகிருக்கனால இது வந்து கரண்ட் சப்ளை கரண்ட் கனெக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன்லாம் யூஸ் பண்ணுவாங்க, க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு நம்ம வெஹிக்கிள் க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 100 ஃபீட் 100 அடிக்கு தான் ஓஸ் போட முடியும். 100 to 120 அடி ஓஸ் போட்டுக்கலாம் மேக்ஸிமம், அதுக்கு மேலே போட முடியாது.
ஓகே
அதே மாதிரி கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரன் பண்ணலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காயில் மோட்டரில் இருக்கிற காயில் கொஞ்சம் வீக் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ் தான், எனக்கு கார் வாஷ் மட்டும் பண்ணால் போனால் இந்த மாதிரி இந்த வேரியன்ட் போகும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9500 to 10,500 அந்த ரேஞ்சில் இருக்குது ப்ரைஸ் உங்களுக்கு.
ஓகேங்க ப்ரோ. மாட்டு பண்ணை கழுவ முடியுமா?
மாட்டு பண்ணை கழுவிக்கலாம், இது ஈஸியாக கழுவிக்கலாம். இதுக்கு என்னென்னா உங்களுக்கு ஜென்ரலாக 10 மீட்டர் ஓஸ் அண்ட் கன்று வந்துடும். அதே அட்ஜஸ்டபிள் கன்று தான், பாயிண்ட்டாக வர மாதிரி வச்சுக்கலாம், பரவலாக வர மாதிரி வச்சுக்கலாம். அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டல் டைப் கன்னு சொல்லுவாங்க, அது க்ளீனிங் பர்பஸாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த கன்று வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே
இது பேசிக்கான உங்களுக்கு portable sprayers. அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு 200 அடி ஓஸ் போட்டால் பத்தாது, எனக்கு வந்து ஒரு 300 அடி ஓஸ் போடணும், 1000 அடி ஓஸ் போடணும், 600 அடி ஓஸ் போடணும்னா அதுக்கு அடுத்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின் அண்ட் பம்ப் செப்பரேட்டாக இருக்கும், பெல்ட்டில் டிரைவ் ஆகும்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் 2.5 HP 4 stroke engine வரும் உங்களுக்கு, ப்ளஸ் 18 mm HTP pump. இந்த மேலே இருக்கிற வேரியன்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் அவுட்புட்டில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டபுள் அவுட்புட் வரும். வேணா ரெண்டு அவுட்புட் யூஸ் பண்ணிக்கலாம், வேணா சிங்கிள் அவுட்புட் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரெஷர் அவுட்புட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட சிங்கிள் அவுட்புட்டில் வந்து 300 ஃபீட் ஓஸ், 300 அடி வரைக்கும் ஓஸ் போட்டுக்கலாம். ரெண்டு பேர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 அடி 150 அடி ஓஸ் தனித்தனியாக ரெண்டு அவுட்புட்டில் சிங்கிள் சிங்கிள் அவுட்புட்டில் ஒரு அவுட்புட்டில் 150 அடி, இன்னொரு அவுட்புட்டில் 150 அடி, அதேபடி 300 அடி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக் என்ஜினால அந்த பெட்ரோல் ப்ளஸ் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே டைமிங் 20 நாளைக்கு 20 மணி நேரத்துக்கு ஒருக்கா, அடுத்து 20 மணி நேரம், அடுத்து 50, 80, 100 இந்த டைமிங்கில் ஆயில் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்புக்கு செப்பரேட்டாக ஆயில் ஊற்றணும். இது வந்து 90 ஆயில் ஊற்றணும். இது வந்து ஒரு 40 hours to 50 hours ஒருக்கா அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேங்க. இதே மாதிரி பம்ப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீஸ் கப் இருக்கும். அதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் ஒரு 5-5 முறை டைட் பண்ணிக்கோங்க.
ஓகே
இந்த சின்ன பெரிய மாடல்லையும் அப்படி தான், சின்ன மாடல்லையும் அப்படி தான். ஒரு அரை மணி நேரம் பயன்படுத்திட்டா இந்த கிரீஸ் கப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 முறை பம்பில் டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த லூப்ரிகேஷன் வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் உள்ளே இருக்கிற வால்வு பிஸ்டன்லாம் கேடு வராது.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் 10 மீட்டர்ஸ் ஓஸோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 வரும் உங்களுக்கு. இந்த சின்ன மாடலுக்கு பெரிய மாடலுக்கு மெயினான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரேயிங் ரேஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 25 to 30 அடி வரைக்கும் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் கவர் ஆகும். கன்று கொஞ்சம் ஹெவியாக போட்டிங்கன்னா 30லேருந்து 35 அடி வரைக்கும் ஹைட் கவர் ஆகும். அதுதான் உங்களுக்கு சின்ன மிஷின்லேயும் பெரிய மிஷினுக்கும் இருந்த மெயினான டிஃப்ரென்ஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒரு 500 அடி ஓஸ் போடணும், 600 அடி ஓஸ் போடணும் அப்படின்னா இந்த மாடல் போயிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா PSP 22, இது PSP 18 உங்களுக்கு. So petrol sprayer 18 mm pump வரும். இது வந்து PSP 22. PSP 22 பார்த்தீங்கன்னா 5.5 HP engine with 22 mm pump வரும். இது சிங்கிள் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 அடி ஓஸ் போட்டுக்கலாம். ஸோ டபுள் அவுட்புட் எடுக்கும்போது 300 அடி ஓஸ் போட்டுக்கலாம். ஸ்ப்ரேயிங் ரேஞ்ச் 25 to 30 அடி போகும்.
Fuel consumption bro?
Fuel consumption பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் to 1.75 மணி நேரம் ஓடும் முக்கால்வாசி ஸ்பீடில். இது அதுவும் கிட்டத்தட்ட அதே ரேஞ்ச் தான் போகும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 மீட்டர் ஓஸ் வந்துடும் கம்பெனியோட. உங்களுக்கு அதிகபட்சமாக 600 அடி ஓஸ் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஓஸ் வேணுங்கிறத நம்ம தனியாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,000 வரும் இன்னத்த ப்ரைஸ் உங்களுக்கு. அடுத்தது வந்து இல்லை எனக்கு 1000 அடி ஓஸ் போடணும், எனக்கு வந்து 1000 to 1300 அடி ஓஸ் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி வேரியன்ட் அடுத்த வேரியன்ட் போய்க்கலாம். PSP 30. PSP 30 பார்த்தீங்கன்னா 6.5 HP engine வரும், petrol engine with 30 size pump வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் அவுட்புட்டில் உங்களுக்கு 1000 to 1200 feet hose போட்டுக்கலாம். டபுள் அவுட்புட்னா உங்களுக்கு 600 600 ஃபீட் ஓஸ் போட்டுக்கலாம். இது ஸ்ப்ரேயிங் ரேஞ்ச் உங்களுக்கு 25 30. எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் கன் போட்டிங்கன்னா ஒரு 30 to 35 feet வரைக்கும் உங்களுக்கு ஸ்ப்ரேயிங் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் to 1.75 மணி நேரம் ஓடும் உங்களுக்கு பெட்ரோல். இது அடுத்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட எனக்கு என்ஜின்லாம் வேண்டாம், என்கிட்ட வீடர் இருக்குது, என்கிட்ட மோட்டர் இருக்குது, என்கிட்டயே என்ஜின் இருக்குது, எனக்கு பம்பு மட்டும் வேணும்னா நம்ம பம்பு மட்டும் தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்கோம் நம்ம. இதே மாதிரி தான் உங்களுக்கு 18, 22, 30, 50 இந்த ரேஞ்சில் வந்து பம்பு மட்டும் இருக்குது. இது உங்ககிட்ட 18 பம்ப் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் மோட்டர் எடுத்திங்கன்னா ஒரு மினிமம் 1 HP வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 22 எடுக்கும்போது 1.5 HP வேணும். 30 எடுக்கும்போது 2 HP வேணும். 50 எடுத்திங்கன்னா 3 HP வேணும் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மோட்டர் இல்லாமல் உங்களுக்கு weeder, power weeder 5 HP, 7 HP, டில்லர் 13 HP, 15 HP அந்த மாதிரி டில்லர்லேயும் இதை அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் பெட்டை போட்டு புள்ளி டு புள்ளி கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை PDSF மூலியமாக எடுத்துக்கலாம். டிராக்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சோர்ஸ் கொடுக்குற பவர் கொடுக்குற உங்களுக்கு என்ஜினோ இல்லை கரண்ட் மோட்டரோ இருந்துச்சுன்னா எதில் வேணால் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அவுட்புட்டை அதிகபட்சம் ஓஸ் எவ்வளோ போடணும் அதுக்கேற்ற மாதிரி பம்பு சைஸை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இது பேசிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 7500, 8000 வரைக்கும் உங்களுக்கு பம்பு மட்டுமே இருக்குது. இல்லை எனக்கு மோட்டரில் அட்டாச் பண்ணி கொடுங்கனாலும் நம்மக்கிட்ட மோட்டர் தனியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எந்த சைஸ் பம்பு கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற கெப்பாசிட்டிக்கு மோட்டர் ஃபிட் பண்ணி நம்ம தனியாக கொடுத்துடலாம். உங்களுக்கு single phase motor, 3 phase motor எது வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும்.
ஓகேங்க ப்ரோ.
நீங்கள் என்ன சைஸ், என்ன ஹெச்பியில் என்ன சைஸில் பம்பு கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க ப்ரோ. டிராக்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து எது ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
டிராக்டரில் கட் பண்ணக்கு 30 or 50 recommend பண்ணலாம். 30 ஏன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், ஏன்னா ஆர்பிஎம் அதிகமாக இருக்கனால சின்ன விஷயம் போட்டிருக்கு.
ஓகே.
நீங்கள் 30 சைஸ் ஒரு 50 சைஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
எத்தனை ஹெச்பி டிராக்டருக்கு?
அது நீங்கள் 35 HP, 15 HP mini tractor கூட யூஸ் பண்ணலாம் நீங்கள்.
ஓகேங்க ப்ரோ. எவ்வளோ வந்து ஆர்பிஎம் வைக்கணும் பிடிஓவில்?
இது ரெக்வயர்டு ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 to 800 RPM இருந்தால் போதுமானது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லேத்தில் கொடுக்கும்போதே புள்ளி சைஸ் அதுக்கேற்ற மாதிரி ஆர்பிஎம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேரி பண்ணிவிட்டு மாட்டிக்க வேண்டியதான்.
ஓகே.
இது வேணால் பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு பம்பு தனியாக மோட்டருக்கு பெட்டு வேணுனாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட செப்பரேட்டாக பெட் இருக்குது.
ம்.
நீங்கள் பெட்டு வாங்கிட்டு இல்லை என்ஜினோ இல்லை மோட்ரோ போட்டு நீங்கள் பம்ப் ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் ஓஸ் வந்து நீங்கள் வேரியன்ட் இருக்குது உங்களுக்கு 10 மீட்ரு, 15 மீட்ரு, 25 மீட்ரு, 50 மீட்ரு, 100 மீட்டருன்னு ஓஸ் இருக்குது.
ஓகேங்க ப்ரோ. அதோட காஸ்ட் வரும்?
இது பேசிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு 100 மீட்டர் ஓஸ் வந்து 4500 ரூபா வரைக்கும் இருக்குது உங்களுக்கு ஓஸோட ரேட்டு.
ஓகே.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஓஸ் மாற்றி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு 1 feet, 2 feet, 3 feet, 4 feet வரைக்கும் இருக்குது. இந்த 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 கன்லாம் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரேயிங் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பிஸ்டல் டைப் கன்னு. இது மெயினாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டருக்கு யூஸ் பண்ணுறாங்க.
சர்வீஸ் சென்டருக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் வந்து மாட்டு பண்ணை கழுவுறதுக்கு.
ஆமாம், க்ளீனிங் பர்பஸ்க்கு இது மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இது அட்ஜஸ்டபிள் தான், பாயிண்ட்டாகவும் வரும், வைடாகவும் வரும்.
ஓகே.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லாக் சிஸ்டமும் இருக்குது, பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லை கீழே அடிக்கணும் அப்படின்னா 1 feet 2 feet வந்து கீழே அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். 3 feet 4 ஃபீட்டுக்கெல்லாம் மரத்துக்கு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
எல்லா வகையான கன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பம்புக்குள்ளே வர வால்வு, வீசிலு, ஒயிட் சீலு, என்ஜின்குள்ளே வர பிஸ்டனு, கார்பெட்டர் எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட பண்ணிக்கலாம். இல்லை வாங்கிட்டு எனக்கு என்கிட்ட பொருள் ஆல்ரெடி இருக்குது, எனக்கு சர்வீஸ் பண்ணாலும் நீங்கள் மிஷினை லோக்கலாக இருந்தால், ஈரோடு லோக்கலாக இருந்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டருக்கு வந்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி எங்கே இருந்தாலும் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அமுச்சு விட்டிங்கன்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணி ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
ஸோ நம்மக்கிட்ட 10 மெக்கானிக் இருக்காங்க. எப்போ வேணாலும் நம்ம சர்வீஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கே இருந்தாலும் எந்த ஏரியா சொல்கிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலிமா உங்கள் நியர்பை பிளேஸுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி service backup and technical support backup எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி மிஷினரிஸ் உங்களுக்கு வேணும்னா ஃபோன் நம்பர்ஸ், காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலையும் தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி 1 or 2 டேஸில் உங்கள் பிளேஸ்க்கு ரீச் பண்ணுற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இவ்வளோ நாள் நம்ம சேனலுக்காக நல்ல தகவல் கொடுத்தீங்க. உங்கள் தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.